Madurai சித்திரை திருவிழாவில் ஆற்றில் எழுந்தருளிய இடத்தில் கள்ளழகர் தடம் பார்க்கும் நிகழ்வு நடைபெற்றது. கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், இந்த நிகழ்வோட சிறப்பம்சம் குறித்து விரிவா சொல்லுங்க.
சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் அனந்தராயர் பல்லாக்கில் வைகை ஆற்றில் எழுந்தருளி அந்த தடம் பார்க்கின்ற நிகழ்வு தற்போது நடைபெற்று முடிந்திருக்கிறது. கள்ளழகர் சித்திரை திருவிழா என்பது கடந்த ஏப்ரல் 21ஆம் தேதி அங்கிருந்து கள்ளழகர் புறப்பட்டார். 23ஆம் தேதி அதிகாலை தங்க குதிரையில் வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருகின்ற நிகழ்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வண்டியூரில் இருக்கின்ற வீரராகவ பெருமாள் கோவிலில் தங்கிய கள்ளழகர் தேனூர் மண்டபத்தில் மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு ராமராயர் மண்டபத்தில் தசாவதார நிகழ்ச்சி எனக்கூடிய அந்த ஒவ்வொரு அவதாரத்திலும் தோன்றி அவர் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த நிகழ்வெல்லாம் முடிவுற்று தற்போது அழகர் கோயிலுக்கு மீண்டும் கிளம்புகின்ற ஒரு நிகழ்வாக தான் வந்த பாதையிலேயே மீண்டும் செல்கின்ற தடம் பார்க்கும் நிகழ்வு என்பது தற்போது நடைபெற்றிருக்கிறது. கள்ளழகர் கடந்த 23ஆம் தேதி வைகை ஆற்றில் இறங்கி அதே பகுதியில் அனந்தராயர் பல்லக்கில் ராஜாங்க கோலத்தில் தற்போது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி மீண்டும் அங்கிருக்கக்கூடிய இரண்டு மண்டப போடுகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு எழுந்தருளி இருக்கிறார். பக்தர் இறங்குகின்ற பொழுது கோவிந்தோ என்ற கோஷத்துடன் சர்க்கரை தீபங்களை ஏற்றி தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இன்று இரவு தமுக்கம் தல்லாகுளம் அருகே இருக்கக்கூடிய இடத்தில் பூப்பல்லாக்கி இரவு முழுவதும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அழகர் கோயிலுக்கு கிளம்புகின்ற கள்ளழகர் நாளை மாலை 3 மாவடியிலிருந்து நேரடியாக கள்ளழகர் அழகர் கோயில் நோக்கி புறப்படுவார். நாளை மறுதினம் காலை அவர் அழகர் மலையை சென்றடைவார். இதுதான் சித்திரை திருவிழாவுடைய ஒட்டுமொத்தமாக நிகழ்வாக இருக்க போகிறது. இதன் பின்பு செய்து மீண்டும் கோயிலுக்கு.
தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.